விருதுநகர் மாவட்டம் சிவகாசி சிஎஸ்ஐ மன வளர்ச்சி குன்றியோர் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் சிவகாசி சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் முன்னிலையில் எண்பத்தி ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வீதம் மொத்தம் ரூபாய் தொண்ணூறு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்பிலான இணைப்பு சக்கரம் பொருத்தப்பட்ட மோட்டார் இருசக்கர வாகனங்களையும் எண்பத்தி நான்கு பயனாளிகளுக்கு தேசிய அடையாள அட்டை என மொத்தம் நூத்தி அறுபத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு ரூபாய் தொண்ணூறு புள்ளி ஒரு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் ஆனைக்குட்டம் அணையில் ரூபாய் இருபத்தி எட்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதை மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நிதி மற்றும் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அறிவிப்பு திட்டத்தில் ஆனைக்குட்டம் நீர்த்தேக்கத்தின் ஒன்பது எண்ணம் கொண்ட கதவணைகளை புதுப்பிக்கும் பணிக்கு ரூபாய் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் துவங்கி தற்பொழுது எண்பத்தி ஐந்து சதவீத பணிகள் முடிவுற்று பணியானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை மேற்கொள்வதனால் அணையின் மதகுகளில் நீர்க்கசிவு நிறுத்தப்படுவதுடன் கரை பாதுகாப்பு மேம்படுத்தப்பட்டு ஆனைக்குட்டம் அணையின் முழு கொள்ளளவான நூத்தி இருபத்தி ஐந்து புள்ளி ஏழு ஐந்து மில்லி கன அடி உறுதி செய்யப்படும் என்றார். இதனால் நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் விளைநிலங்கள் பயனடையும் என நிதியமைச்சர் இந்த ஆய்வின் போது தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரியில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் சீனிவாசன், சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ரகுராமன், சிவகாசி மாநகராட்சி மேயர் சங்கீதா இன்பம் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற சமத்துவ நாள் விழா நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு ஆகியோர் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்கள். அதன்படி ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின நலத்துறையின் மூலம் தையல் இயந்திரங்கள் முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலும், தேய்ப்பு பெட்டி முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்பிலும், பழங்குடியினர் நலவாரிய அட்டை எழுபத்தாறு பயனாளிகளுக்கு தீண்டாமை கடைபிடிக்காத இரண்டு கிராமங்களுக்கான பரிசுத் தொகை ரூபாய் இருபது லட்சம் மதிப்பிலும், தாட்கோ மூலம் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் ஆறு பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பிலும், முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் சமூக பொருளாதார தொழில் முனைவு திட்டம் மூலம் இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழு லட்சம் மதிப்பிலும், பிரதம மந்திரி அனுஷித் ஜாதி அபியுதய் திட்டம் மூலம் ஐம்பது பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் மதிப்பிலும், தமிழ்நாடு தூய்மை பணியாளர் நலவாரிய உறுப்பினர் அடையாள அட்டை இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கும், சமூக நலத்துறையின் மூலம் முதலமைச்சரின் இரண்டு பெண்கள் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் இருநூத்தி நாலு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலும், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் நுண்ணீர் பாசன திட்டத்தின் கீழ் இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் நாற்பது லட்சம் மதிப்பிலும், மாவட்ட முன்னோடி வங்கியின் கடன் திட்டங்கள் மூலம் முப்பது பயனாளிகளுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி மூணு கோடி மதிப்பிலும், வருவாய்த்துறையின் மூலம் இணைய வழி பட்டா ஐநூறு பயனாளிகளுக்கு ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் மதிப்பிலும், மாவட்ட வழங்கல் துறையின் மூலம் குடும்ப அட்டை நூறு பயனாளிகளுக்கும், கூட்டுறவுத்துறையின் கீழ் நான்கு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் இருபத்தி மூணு லட்சம் மதிப்பில் கடன் உதவிகளையும், மாவட்ட தொழில் மையம் சார்பில் புதிய தொழில் முனைவோர் மற்றும் தொழில் நிறுவன மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் இரண்டு பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தாறு லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளையும், அண்ணல் அம்பேத்கர் வணிக முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் மூன்று பயனாளிகளுக்கு ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி ஒன்று நான்கு மதிப்பிலான கடன் உதவிகளையும், வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் முப்பத்தி நான்கு புள்ளி ஒன்பது ஐந்து லட்சம் மதிப்பிலான கடன் உதவிகளையும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் ஐந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பில் இணைப்பு சக்கரம், இருசக்கர மோட்டார் வாகனங்களையும் என மொத்தம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து கோடியே ஏழு லட்சம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர்கள் வழங்கினார்கள். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஊராட்சி ஒன்றியம் வீரக்குடி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா ரூபாய் எட்டு லட்சத்தி பதினெட்டாயிரம் மதிப்பிலும், நூறு பயனாளிகளுக்கு குடும்ப அட்டைகளையும், ஐம்பது பயனாளிகளுக்கு உழவர் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் அடையாள அட்டையினையும், ஐம்பது பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டைகளையும் என மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் மதிப்பிலான அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் வழங்கினார். இம்முகாமில் பேசிய ஆட்சியர், தமிழ்நாடு அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் அனைத்து திட்டங்கள் பற்றியும் அதற்கான தகுதிகள் பற்றியும் அனைத்து பொதுமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இம்முகாம் நடத்தப்படுகிறது என்றும், அனைத்து திட்டங்களையும் கடைக்கோடி கிராமங்களில் வாழும் ஏழை எளிய மக்களும் அறிந்து தெரிந்து கொண்டு எந்தவித சிரமமுமின்றி அரசின் அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் தகுதியான மக்கள் பெற்று பயன்பெற வேண்டும்.